நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேயர்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த வீடியோவில் குரோதி வருடம் 2025வது வருடத்திற்கு உண்டான தை மாத ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தை மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழி தாங்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு கூட பல நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பரிபூரணமாக இருக்குது. ஏன்னா கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்குது, ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. எதனால சொல்ல வரேன் அப்படின்னா, சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதே தை மாசத்துல. சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே பேச்சு வழக்கில் சுக்கிரன் உச்சம்டா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுக்கிரன் உச்சமடைகிறதும் இந்த மாசத்துல நடக்குது. இப்போ மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. செவ்வாய் கடகத்திலிருந்து 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு பின்னோக்கி வக்கரத்துல இருக்காரு. புதன் தனுசு ராசியில இருக்காரு. தை மாசம் 6ஆம் தேதி மகர ராசிக்கு போய் புதாதித்ய யோகத்தை விடுகிறாரு. 23ஆம் தேதி கும்பராசிக்கு போறார். குரு பகவான் ரிஷப ராசியில தை மாசம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறார். சுக்கிர பகவான் கும்பத்துல இருக்காரு. தை 15ல மீனத்துக்கு போய் உச்சமடைகிறார். உச்ச சுக்கிரனோட ஆட்டம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது மாதிரி சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. ராகு மீனத்திலையும் கேது கன்னிராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய மாசமா இந்த தை மாசம் இருக்கணும் அப்படின்னு நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம வீடியோக்குள்ள போவோம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் லாப வீட்டில் இருக்கார். 11வது வீட்டில் மகர ராசியில் இருக்கார். பொதுவாகவே தை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக தான் இருக்கும். நிறைய உறவுகளோட நேரத்தை கூடி உற்சாகமாக செலவு பண்ணுவீங்க. உங்களோட கடந்த கால அந்த பசுமையான நினைவுகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தை மாசத்துல வந்ததாக தான் இருக்கும். எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, ஏன் வரைக்கும் நல்லா இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் தை மாதம் இருக்கும். ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது வருடா வருடம் வரக்கூடிய தையை விட ஒரு வித்தியாசமான ஒரு மாசமாக இருக்க போகுது. லாப வீட்டில் சூரியன் இருக்காரு, நல்ல நேரம் அப்படிங்கிறது இருக்கு. புதனும் மகர ராசியில லாப வீட்டுக்கு வந்து உட்காருவாரு. இது எல்லாமே ஒரு அற்புதமான நேரம்தான். இருந்தாலும் உங்களோட ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரமுடையறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா செவ்வாயே? அதனால நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அப்போ நாம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. அதுமாரி அதிகார பதவியில் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய அதிகாரிகள் இருப்பாங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா மேல்மட்ட அதிகாரிகள் இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சியில் இருக்கோம்னா மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க.
இவங்களெல்லாம் பகச்சிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து வாய்ப்புகளை தேடி தரக்கூடியவர், பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கை நழுவி போகலாம். எந்த ஒரு நேரத்துலையும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக கலைத்துறை, திரைத்துறை, சினிமா இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து எந்த நேரமும் தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்துலையே இருக்கணும். ஃபோன் வந்து சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆகி போச்சு, ஃபோனு ரிப்பேர் ஆகி போச்சு, ஒரு நெட்வொர்க் இல்லாத இடத்துக்கு போயிட்டேன், இந்த வேலையெல்லாம் இந்த மாதத்தில் வச்சுக்கவே கூடாது. பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், ஆனால் அது கை நழுவி போகிற மாதிரி ஆகிடும். அதனால் நாம் கூடுமான வரைக்கும் தொடர்புலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது மாதிரி யார்கிட்டையும் பகை பாராட்டாதீங்க. பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் பகை பாராட்டக்கூடிய ஆளுங்க கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் அடுத்தவங்கள குறை சொல்லி பேசக்கூடியது, மற்றவர்களை விட நாம் கொஞ்சம் திறமசாலி அப்படிங்கிற உள்கர்வம் இதெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. கடின உழைப்பாளிகளான உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதை நீங்கள் ரொம்ப கவனமாக கையாண்டா பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறதையும் அடையலாம். இந்த 2க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் பலமிழக்கிறார் அப்படிங்கிற நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்களை கையாளுறதுல கவனமாக இருக்கணும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நகை நட்டு இருக்குது, எங்கேயாவது வெளில போட்டு போகிறோம், அப்படியே ஒரு சங்கிலி ஒன்று கொக்கியை வந்து கீழே வந்து போச்சு, இந்த மாதிரி களவு போகக்கூடிய வாய்ப்புகள், தொலையக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் வெளியிடங்களுக்கு போகும்போது விலை உயர்ந்த நகைகளை அணிஞ்சிட்டு போகிறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. வண்டி வாகனத்தில் போனீங்கன்னா வண்டி வாகனம் சரியாக பூட்டியிருக்கீங்களா, சரியான இடத்துல நிறுத்தியிருக்கோமா, இதெல்லாம் பார்த்துக்கணும். பொருட்கள் களவு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதாலையும் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதாலையும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அதோட ராசிக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியான புதன் தை 6ஆம் தேதி மகரத்துக்கு வரார், லாப வீட்டுக்கு வரார். புதன் வந்து காசு பணத்தை கொடுக்க போகிறார், தொழில் ஒப்பந்தங்களை கொடுக்க போகிறார். சில பேருக்கு புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுப்பார், திருமண முயற்சிகளில் வெற்றி கொடுப்பார். அது மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகளை ஒன்று சேர்த்து கொடுப்பார். கடந்த காலகட்டத்தில் ஒரு மன வருத்தம், கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தை இல்லை, அப்படி இல்லைன்னா ஒரு டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடுச்சு, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது, இந்த அளவுக்கு போனவங்களுக்கு கூட இப்போ சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுமாரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக காத்திருந்த பதவிகள், அதிகார பதவிகள் அப்படிங்கிறது தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. 23ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் வந்துடுவார். 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். இருந்தாலும் புதன் வந்து ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறதால அவர் 12க்கு வர்றதுங்கிறது உங்களுக்கு ராஜயோகம்தான். தொழில் சிந்தனை அப்படிங்கிறது வரும். சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அண்ணன் தம்பி மாமன் மச்சான் கூட்டாளி சேக்காளி யாரோ ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கான், அவன் மூலியமாக ஒரு விசா கிடைக்கிறதுக்கூடிய வாய்ப்பு.
முயற்சி மட்டும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக எடுக்கணும். யார் மூலியமாவது போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எந்த நாட்டுக்கு போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க, அந்த துறையில் யார் யாரெல்லாம் இருக்கா, அதெல்லாம் உட்காந்து தேடி ஒவ்வொருத்தர்கிட்டயா நீங்கள் தான் வாய்ப்பு கேட்டு அலையணும். மச்சான் ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறா, மாமா ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, எனக்கு ஒரு விசா பார்த்து ரெடி பண்ணு, இப்படியே தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி அப்படிங்கிறது உங்களை நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2 மாதத்தில் ஜென்மசனி வந்துடும் அப்படிங்கிறதால வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா போயிடுறது நல்லது. ஏன்னா குடும்ப உறவுகளை பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா அதில் ஜென்மசனி அப்படிங்கிறது கழிஞ்சு போவோம், பெரிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. அதுமாரி இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்குள்ள தை 15ஆம் தேதி உச்சமடைகிறாரு சுக்கிர பகவான். சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது அற்புத யோகம்தான். ஆனால் உங்களுக்கு வந்து அது நல்ல யோகம் கிடையாது. ஏன்னா ராசிக்கு 3க்கும் 9க்கும் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து உச்சம் அடையக்கூடாது. தடை தாமதங்கள், எதை தொட்டாலும் குறுக்கீடுகள் அப்படிங்கிறது இருக்கும். காது குத்து, கல்யாணம், சுப செலவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். சொந்த பந்தத்துக்குள்ளே நிறைய சடங்குகள் நடக்கும், சுப செய்திகள் வரும். மொய் முறைன்னு வச்சு மாளாது. சம்பாதிக்கிற காசு பாதி இல்லைடா, முக்கால்வாசி மொய்க்கு போயிடுச்சு, மீதியை வச்சுட்டு கடன் அடைக்கிறதா, குடும்ப செலவை பார்க்குறதா, வண்டி பழுதாகி போய் நிற்கிது அதை பார்க்குறதா, இப்படி போட்டு கொடையும் நம்மளை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா புது முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடுற மாதிரி தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம், அதில் கவனமாக இருக்கணும். பெண்களால் பெருமை சேரும், அது ரொம்ப நல்லது. இந்த சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் தொழில் செய்யக்கூடியவர்கள் பெண்களை முன்னிறுத்தி தொழில் செய்யலாம். ஒரு கடையை திறக்கிறீங்களா, வணிக நிறுவனங்கள் தொடங்குறீங்களா, ஒரு பெண்ணை வச்சு தொடங்குங்க. அது தாயோ மகளோ மனைவியோ யாரோ ஒரு சகோதரியோ பெண் பிள்ளைகளை வச்சு தொழில் தொடங்குங்க. கடை ஏற்கனவே வச்சுருக்கேன்னா கூட ஒரு வெள்ளி செவ்வாயில் வீட்டு பெண்களை அழைச்சிட்டு போய் கல்லாவில் உட்கார வச்சு சாமி படத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு அதன் பிறகு விற்பனை அப்படிங்கிறத தொடங்குனீங்கன்னா நல்ல நேரம், வருமானம் அப்படிங்கிறதும் இருக்கும். அது மாதிரி இந்த மாத கடைசியில் குரு பகவான் ராசி அதிபதி பலமடைகிறார். ரொம்ப அற்புதமான நேரம். அப்போ இந்த தை போகணும், தை போனாதான் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது தேடி வரப்போகுது. தை 29ஆம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி, ராசி அதிபதிக்கு பலம் கிடைச்சா உங்களுக்கு பலம் கிடைக்கும். அப்போ முக்கா கிணறு அப்படிங்கிறத தாண்டிட்டீங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பலமடைஞ்ச பிறகு உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. அதுக்கான விதையை போடக்கூடியதாக இந்த தை மாதம் இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.